ஆசிரியர் தகுதித் தேர்வு T N TET paper one paper two விண்ணப்பதாரர்களுக்கான மகிழ்ச்சி செய்தி. விண்ணப்பித்தவர்களுக்கு நுழைவுச்சீட்டு Hall ticket ஆசிரியர் தகுதித் தேர்வு தாள் ஒன்று தாள் இரண்டு ஆகியவற்றிற்கான தேர்வுகள் வரும் நவம்பர் பதினைந்து மற்றும் பதினாறாம் ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளன. இந்த விண்ணப்பத்திற்கான தேர்வர்களுக்கான நுழைவுச்சீட்டு Hall ticket ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இன்று முதல் பதிவேற்றம் செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே தேர்வர்கள் தங்களது யூசர் ஐடி மற்றும் கடவுச்சொல் பாஸ்வேர்டு ஆகியவற்றை உள்ளீடு செய்து தங்களுக்குரிய நுழைவுச்சீட்டினை பதிவேற்றம் செய்து தங்களுக்கான தேர்வு நடைபெறும் இடத்தினை தெரிந்து கொள்ளலாம். நுழைவுச்சீட்டு பதிவிறக்கம் செய்ய இயலாதவர்களுக்கு ஆசிரியர் தகுதித் தேர்வு வாரியத்தின் டிஎன்டெட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சிறப்பு முகாமானது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை செயல்படும். நுழைவுச் சீட்டு பதிவிறக்கம் செய்வதிலோ அல்லது வேறு ஏதேனும் குறைகள் இருந்தாலோ இந்த சிறப்பு முகாமினை அலுவலர்களை ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நேரடியாக தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்பொழுது டிஎன்டெட் தேர்வு Hall ticket டவுன்லோடு செய்வதற்கு T R B one you can apply dot com என்ற வெப்சைட்டிற்கு சென்று பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை காண்பதற்கு Knowledgelumine யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு சொந்தமான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். Thank you for வாட்சிங் Knowledgelumine YouTube channel. Bye yours Ilango.